அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சிறந்ததை அழகானதை நாம் பின்பற்றக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நன்மை அடையக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு அதிகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் ஹலால் என்பதை தெளிவானதாக தெரிந்தால் அதை பின்பற்றுங்கள், ஹராம் என்று தெளிந்தால் அதை விட்டு விடுங்கள். இன்னும் சந்தேகம் ஒரு விஷயத்தில் கொண்டால் அதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள். எது தெளிவான ஹலால் என்று புரிகிறதோ அதையே நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ நமக்கு நன்றாக தெரியும், வட்டி என்று எடுத்துக்கொண்டால் அது நமக்கு ஆணித்தரமாக தெரியும், அது ஹராம் என்று. அப்போ அது நாம் அதிலிருந்து நாம் விலகக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதே போல நமக்கு அந்த வியாபாரம் என்பது ஹலாலாக இருக்கு, அதை நாம் கையில் எடுக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இதை தாண்டி நமக்கு ஒரு விஷயம் சந்தேகத்திலிருந்து இதை செய்யலாமா கூடாதா என்று ஒரு சந்தேகம் ஏற்படும் பொழுது அதை விட்டுவிட்டு நாம் நன்மை எதுவோ அதன் பக்கம் வந்துவிடக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். எதை செய்தாலும் சிறந்ததை நாம் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். அந்த சிறந்ததை நாம் தேர்வு செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்னும் இந்த பயானை லைக் செய்யாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போதுதான் அந்த bayan பிறருக்கும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எபுலுவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இந்த வாழ்வையும் மரணத்தையும் நாம் எதற்காக ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான், என்பதை பார்ப்ப பார்ப்பதற்காகத்தான் இந்த வாழ்வையும் மரணத்தையுமே நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப பாருங்க, அந்த அழகான செயல், அந்த சிறந்த செயல், அந்த அழகான சிறந்த செயலை பின்பற்றுவங்க செய்கிறவங்க யார் என்றை பார்ப்பதற்காகத்தான், சோதிப்பதற்காகத்தான், அதை அந்த சிறந்த மனிதரை தேர்ந்தெடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த வாழ்க்கை வாழ்வையும் மரணத்தையுமே ஏற்படுத்தியிருக்கின்றான். அப்போ நாம் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நாம் சிறந்ததை அழகானதை நாம் செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், தன்னுடைய முகத்தை அல்லாஹ்விற்கு முன்னால் பலி பணிய செய்கிறானே, சுஜூத் செய்கிறானே, அல்லாஹ்விற்கு முன்னால் தன்னுடைய நெற்றியை சஜ்தாவில வைக்கின்றானே, அவனை விட அழகிய செயலை செய்பவன் எவன் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கேட்கிறான். இந்த திருமறை குர்ஆனிலே இதை பற்றி பேசுகிறான். அப்போ இதுவெல்லாம் அழகான செயல் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த மனிதன் அவனுடைய நெற்றியை எனக்கு என்ன எனக்கு முன்னால் எனக்காக பணியை செய்கிறானே, அவனை விட சிறந்த செயலை செய்பவன் எவன் இருக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அதே போல இன்னொரு வமன் அஹ்சனி கௌலன், இவனை விட அழகிய சொல்லை சொல்பவன் எவன் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். அப்ப அழகான சொல்லை சொல்ல வேண்டும், அழகான செயலை செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பக்கம் இன்னொருவரை அழைத்து நான் முஸ்லிம்களின் ஒருவன் என்று சொல்கிறானே, அவனை விட அழகான சொல்லை சொல்பவன் எவன் இருக்கிறான் என்று அல்லாஹ் கேட்கிறார். அப்போ பாருங்க, நாம் பிறரை சந்திக்கும் பொழுது அல்லது மாற்று மதத்தை ச மத சகோதரர்களை சந்திக்கும் பொழுது அவர்களிடம் சொல்ல வேண்டும், நான் நான் ஒரு முஸ்லிம், நீ இதை பின்பற்று, இதுதான் உண்மையான மார்க்கம், நீ இஸ்லாத்தை புரிந்து கொள், நீ இஸ்லாத்தை நீ நாடினால் என்று சொன்னால் நீ அதை ஏற்றுக்கொள் என்று அழகான சொல்லை இதைவிட சொல்லக்கூடியவன் வேறு எவன் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். அப்போ அழகான சொல்லை, அழகான செயலை அல்லாஹ்வின் பக்கம் அந்த இபாதத்தை ஒரு முஃமின் அதை செய்யக்கூடியவங்களாக அதிகம் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதே போல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், இந்த குரானை நாம் உங்களுக்கு அருளியதின் பக்கம் அருளு அருளியதின் வழியாக வழங்கியதின் வழியாக அழகான வரலாற்றை சொல்லியிருக்கிறோம். அது அதை எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, எத்தனையோ வரலாற்றை சொல்லியிருக்கிறான். இந்த திருமறை குரானிலே ஏராளமான நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லியிருக்க சொல்லி காட்டுகின்றான். அதை அல்லாஹ் எப்படி தெரியுமா சொல்றான்? இந்த வரலாற்றை சொல்றோம், அதுவும் எப்படி தெரியுமா? அஹ்சனுல் கசஸ், அழகிய வரலாற்றை நாம் அருளி இருக்கிறோம் என்று அந்த அழகான வார்த்தையை, அந்த சிறந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி பயன்படுத்துகின்றான். அப்போ பாருங்க, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரும்பாலான குணம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு உயர்ந்ததாக, ஒரு மேன்மைப்படுத்தி, ஒரு சிறந்த முறையில நன்மையை நன்மை அடையக்கூடிய வகையில நாம் அந்த சொல்லையும் செயலையும் இன்னும் அந்த அழகான வார்த்தையும் அதிகம் நாம் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் அதே போல அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்ட அழகானதை பின்பற்றுங்கள். அப்போ முழு திருமறை குரான் முழுக்க முழுக்க அழகானதுதான், அல்லாஹுடைய வார்த்தை தான். அந்த அருளப்பட்டிருக்க அந்த அழகானதை பின்பற்றுங்கள் என்று இப்படி சிறந்த வார்த்தையை அல்லாஹ் அதிகம் பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நபி உன் இந்த அடியார் என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்க, அழகியவற்றையே பேச சொல்லுங்க, அழகிய செயலை செய்ய சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் ஆர்வமூட்டுகிறான். அப்போ ஒரு மூமினுக்கு எது அம் எது சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவனிடத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது சிறந்ததாக இருக்க வேண்டும். அவனுடைய எண்ணம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அவன் பேசுகின்ற சொல் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். இப்படியாக நாம் அனைத்தையும் நாம் மேன்மைப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால், நாம் நன்மையே அதிகம் உயர்ந்ததையாக நாம் அதிகம் நினைத்தோம் என்று சொன்னால், நம்முடைய இந்த உலக வாழ்க்கையும் நல்லதாக, சிறந்ததாக, உயர்ந்ததாக, கண்ணியமானதாக இருக்கும். நாளை மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அப்படி சிறப்பித்தே வைத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்மை அனைவருக்கும் மத்தியிலும் நம்மை மேன்மைப்படுத்துவான், நம்மை இழிவுபடுத்த மாட்டான். அப்படிப்பட்ட உயர்ந்த மக்களாகவே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் நீங்களும் நானும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.